இவங்களுக்கு என்னன்னா, இவங்க வந்து எதிர்பார்த்து வந்தது வேற ஒரு விஷயத்த.
சரிண்ணே.
சீமான் அண்ணன் அதை புரிஞ்சுக்கிட்டு தான், டேய் ராசா இதோட உன் ஆட்டத்தை நிப்பாட்டிக்க கிளம்புன்ட்டாரு. கொடைக்கானல்ல போயிட்டு அதிமுகவுடைய பிரமுகரை வச்சு கொடைக்கானல்ல ஒரு லேண்டை, புறம்போக்கு லேண்டை கையகப்படுத்தி அதை பட்டா போட்டு வித்த நாய் தான் வெற்றி. ஆமாவா இல்லையான்னு பேச சொல்லுங்க.
உண்மையாவா?
உண்மையா?
ஆ.
இல்ல, சீமான் அண்ணன் வந்து பெரிய ஹோட்டல்ல தங்குறாரு, சீமான் அண்ணன் அங்க தங்குறாரு இங்க தங்குறாருலாம் இருக்கட்டும், சீமான் அண்ணனுக்கு ஒரு ரூம் போடுறோம், நீ ரோட்ல போய் படுத்துக்கிட்டியா? நீ கேட்க தோணுது இல்ல?
கண்டிப்பா, கண்டிப்பா.
சீமான் அண்ணனுக்கு நான் ரூம் போட்டேங்க, அதே கிளாஸ் ரூம்ல தானே நீ படுத்த.
அதே கிளாஸ் ரூம்ல தான்ப்பா நீயும் தங்குற.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
இப்ப அண்ணன் வந்து ஒரு பொறுப்பாளரை போட்டு அவர் வந்து வளர்ந்து மக்கள் மத்தியில அடையாளப்படுறாரு அப்படின்னா உடனே அவரை கட்சி விட்டு நீக்கிடுவாரு. அப்படியாண்ணே? அண்ணன் வந்து தன்னை மீறி யாராவது வளர்ந்துட்டா உடனே கட்சி விட்டு அனுப்பிச்சிருவாரா?
இல்ல, ஒண்ணும் இல்ல. ஒரு இதுக்கு உங்களுக்கே நல்லா தெரியும், மக்களுக்கு தெரியும். இன்னைக்கு இடும்பவனம் கார்த்தின்ற ஒரு வாழ்நாள் சாட்சி நமக்கு. இடும்பவனம் கார்த்தின்ற ஒரு நபரு ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு அந்த காலகட்டத்துல எப்படி இருந்தாங்க, அவங்களுடைய பேச்சு வழக்கு எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு இடும்பவனம் கார்த்தி இருக்கிற அத்தனை அரசியல் கட்சியுடைய தலைவர்கள் இருக்கிற விவாத மேடைகளை இடும்பவனம் கார்த்தியை கொண்டு போய் நிப்பாட்டினாலும் இடும்பவனம் கார்த்தியுடைய பேச்சுக்கு எதிர் பேச்சு பேச முடியாத நிலை
கார்த்தி வரேன் அப்படின்னு சொன்னாலே பல பேரு தெரிச்சிருவாங்க.
பல பேரு. ஆமா, இந்த இந்த நிலைக்கு ஆயிட்டு இருக்கு. இப்ப கார்த்தியோட வளர்ச்சி என்னன்னு பிடிக்கலையா?
பார்த்து பார்த்து கார்த்தியை செதுக்குனாரு.
செதுக்குறாரு செதுக்குறாரு.
ஆமா,
இப்போ துரைமுருகன் அண்ணன் துரைமுருகன் அண்ணன் அவருடைய தவறுகளை சுட்டி காட்டி அவர் தண்டிக்க வேண்டிய இடத்துல தண்டிச்சு ஒவ்வொரு அசைவுல அவரை கொண்டு வர்றாரு. இப்ப இவங்க சொல்றாங்கல்ல, யாரையும் வளர விட மாட்டாங்க. என்னெல்லாம் என் ஊர்ல என் தெருவுல கூட யாருக்கும் தெரியாது,
நான் உட்பட இந்த ஊடகம் நடத்துற எல்லாருக்குமே ஒரு அடையாளம் கொடுத்தது அப்படின்னா அண்ணன் தான்.
அண்ணன் தான்.
ம்.
இப்ப சல்மான்ற ஒரு நபரு என் தெருவுலயே தெரியாது. எங்க வீடு எங்க வீட்டுல இருந்து ஒரு ப ரெண்டு வீட்டுல கேட்டா சல்மான் தெரியும். ஏன்னா வீட்டுக்கு ஏதாவது சமைச்சிருந்தா கொண்டு போய் கொடுப்பா, அவங்க வீட்டுல இருந்து ஏதாவது வரும் தெரிஞ்சிருக்கும். அதை தாண்டி சல்மான்ற நபர் யாருக்குமே தெரியாது.
ம்.
இன்னைக்கு சல்மான்ற நபரை எல்லாருக்கும் தெரிய வச்சது அண்ணன் தான்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
சரிங்களா? அதுக்கான வாய்ப்புகளை கொடுத்து அதுக்கான அண்ணன் அண்ணன் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல்ல அண்ணன் வந்து உட்கார்றாரு. உட்கார்ற வரைக்கும் எனக்கு வந்து பெரிய பதட்டம். ஏன்னா முதல் முறையா தேர்தலை சந்திக்கிறேன். இன்னைக்கும் அந்த படங்கள் வலைதளத்துல இருக்கும். சீமான் அண்ணன் வந்து ஒரு பக்கம் இப்படி மேல கையை போட்டு உட்காந்துருப்பாரு. உட்காந்துட்டு இருக்கும்போது என் கை நடுங்குது.
ம், ம், ம்.
ஏன்னா பயத்துல, ஏன்னா முதல் முறையா ஒரு கூட்டம், முதல் முறையா ஒரு தேர்தல், முதல் முறையா ஒரு தலைவர் பக்கத்துல உட்கார்றேன். அந்த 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 நடுக்கம் இருக்கு இல்லையா, அந்த அந்த நெகிழ்ச்சி இருக்கு இல்லையா, அதை அதை புரிஞ்சுக்கிட்டு ஏன்டா நடுங்குறேன்னாரு. இல்ல நான் பயமா இருக்கு, தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து சரியாயிடும் சரியாயிடும் பழகிக்க. அப்ப அப்படி ஒவ்வொரு விஷயமா ஒவ்வொருத்தரையும் பார்த்து ஒவ்வொருத்தரையும் வந்து வளர்த்து எடுத்து கொண்டு வந்துட்டு இருக்காரு.
ம்.
இவங்களுக்கு என்னன்னா, இவங்க வந்து எதிர்பார்த்து வந்தது வேற ஒரு விஷயத்த.
சரிண்ணே.
சீமான் அண்ணா அதை புரிஞ்சுக்கிட்டு தான், டேய் ராசா இதோட உன் ஆட்டத்தை நிப்பாட்டிக்க கிளம்புன்ட்டாரு. எங்களை நீக்கல எங்களை நீக்கல எங்களை நீக்கலன்றாங்கல்ல, டேய் உங்களை நீக்கி ஒரு ஏ ஃபோர் ஷீட் பேப்பரை எங்க அண்ணன் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறாரு.
உனக்கெல்லாம் அது கூட ஒர்த் இல்ல.
அது அது கூட ஒர்த்து இல்ல. ஒரு ஏ ஃபோர் ஷீட் பேப்பர் எவ்வளவு ஒரு நாலு நாள் இருக்குமா?
ஆ.
நாலு நாள் கூட நீ ஒர்த்து கிடையாது.
அந்த அளவுக்கு தான் நீ கட்சியில வேலை பார்த்திருக்கிற.
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
ம்.
ஏன் இப்ப சல்மான் வந்து என்ன வேலை செஞ்சிருக்கான் அப்படின்னா, சல்மானுடைய ஓட்டுரு இது இருக்குல்ல, நம்ம உறுப்பினர் கார்டு, உறுப்பினர் கார்டுல ஆக்சஸ் இருக்கும்.
ம்.
நம்ம நம்ம குடும்பத்துல எத்தனை உறுப்பினர் நம்ம சேர்த்திருக்கோம், நம்ம ஐடியில இருந்து எத்தனை உறுப்பினர் நம்ம போட்டிருக்கோம். சல்மான் வந்து இன்னைக்கு எடுத்து பாத்தீங்கன்னா அதுல ஒரு முந்நூறு நானூறு உறுப்பினர்கள் சல்மான் சேர்த்து வச்சிருக்கலாம். ஒன்றும் சரியா தெரியாது, பார்த்தா தெரியும். இதே ஜெகதீச பாண்டியனுக்கு சவால் விடுறேன் நான்.
ம்.
இப்ப ஜெகதீச பாண்டியன் ஆக்சஸ் இருக்காது, நான் வேணா ஆக்சஸ் எடுத்து போடுறேன். ஜெகதீச பாண்டியன் எத்தனை உறுப்பினர் சேர்த்திருக்காருன்னு பார்ப்போம்.
எத்தனை சேர்த்திருக்கிறாரு?
இல்லைங்க, அவர் கார்டுக்கே வேற ஒருத்தர் உறுப்பினர் கார்டு போட்டிருக்காரு, அவருக்கே தலைமையில வேலை செய்யற ஒருத்தர் போட்டிருக்காரு.
ஒண்ணு கூடமா? அவருக்கே இன்னொருத்தரு. சரிதான். ம். ம்.
அப்ப குறைந்தபட்ச வேலைகள்ல கூட நீ இல்ல. நீ ரெண்டாயிரத்தி பதினாறுல சீமானுடைய பரப்புரைக்கு போறேன் பரப்புரைக்கு போனேன்னு சொல்ற. இன்னைக்கு இன்னைக்கு என்னால ஆதாரம் காட்ட முடியும். எந்த மாவட்டங்களுக்கு நீ வந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல?
ஒரு மாவட்டத்துக்கும் வரல.
எங்கேயுமே இல்லை. எங்க ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேலதான் ஜெகதீச பாண்டியன் யாருன்னே பல மாவட்டங்களுக்கு தெரியும்.
அப்ப அண்ணன் கூட போறது. ஆ சொல்லுங்க.
ஜெகதீச பாண்டியன் உண்மையாவே சீமானுடைய வளர்ச்சியை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கு பிறகு பார்த்துக்கிட்டு தான், சரி இங்கேயாவது இருந்து பொழைச்சிப்போம், சினிமால நம்மளால பொழைக்க முடியல, சினிமால நம்ம வெத்து வேட்டாயிட்டோம், சினிமால நம்மளை யாரும் மதிக்க மாட்டேன்றாங்க, சினிமால நம்ம ஒரு ஆள் மயிரே கிடையாது, நம்ம இங்க இருந்துட்டா நம்ம அங்க வளர்ந்துக்கலாம்.
என்னண்ணே விஜய்க்கு நான் ரொம்ப நெருக்கம் அப்படின்னு சொன்னாரு பேட்டியில.
விஜய் போய் கேட்டா சொல்லுவாரு, விஜய் கிட்ட ஏதாவது ரெக்கார்டிங் ரெக்கார்டிங் வச்சிருக்காரு என்னன்னு தெரியல.
எதுக்கும் எதுக்கும் விஜய் கட்சிக்காரங்களா கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
இல்ல எனக்கு ஒரு விஷயம் புரியல, சவுக்கு சங்கர் யாருக்கு வேலை செய்யறாரு இப்ப? இல்ல இல்ல இருங்க, இப்ப யாருக்குங்க வேலை செய்யறாரு?
அது பல பட்டறைகிட்ட வேலை செய்யுது. அதிமுக
அதிமுகக்கு. ஜெகதீச பாண்டியன் எந்த கட்சியில இருக்காரு?
தமிழக வாழ்வுரிமை கட்சியில இருக்கிறாரு, திமுகவுல இருக்கு.
அந்த கட்சி எந்த கட்சியில இருக்கு? ஆஹ் இப்ப ஜெகதீச பாண்டியன் யாருக்கு ஆதரவா பேசுறாரு?
ஆஹ் வேல்முருகன் ஆ விஜய்க்கு ஆதரவா பேசுறாரு.
விஜய்க்கு ஆதரவு, விஜய் விஜய்க்கு ஆதரவா பேசுறாரு.
ம்.
சவுக்கு சங்கர் யாருக்கு ஆதரவா பேசுறாரு?
விஜய்க்கு தான் ஆதரவா பேசுறாரு. ம்.
எப்ப ஜெகதீச பாண்டியன் உட்கார்ந்தா மட்டும்.
ஆமா ஆமா.
நான் என்ன கேட்கிறேன், சொப்பன சுந்தரிக்கார யார் வச்சிருக்கன்ற மாதிரி இப்ப விஜய் யாரா வச்சிருக்கீங்க?
ஏ, சொன்ன மாதிரி எவ்வளவு குழப்பமா இருக்கு.
நீ அதிமுக, நீ திமுக கூட்டணி, நீங்க ரெண்டு பேரும் பேசுறது விஜய்க்காக.
நீங்க ஏன்டா ரெண்டு பேரும் சேர்ந்துகிட்டு விஜய்க்கு ஆதரவா பேசுறீங்க?
இதை கேட்கணும்னா யார் கேட்டிருக்கோம்? தமிழ் வாழ்வுரிமை கட்சியுடைய தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் கேட்டிருக்கணும். டேய் நீ போறனா எதுக்கு போற? நீ சீமான திட்டி பேச போற, சீமான திட்டிட்டு வர வேண்டியதானே. தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு பதிலா வந்து தமிழக வெற்றி கழகத்தை பேசிட்டு இருக்க.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, திடீர்னு ஏன் வந்து சீமான் விஜயை எதிர்க்கணும், ஆஹ் ஸ்டாலினை போய் சந்திச்சுட்டு வந்த பிறகுதான் விஜயை எதிர்க்கிறாரு, இது வந்து திமுக கிட்ட காசு வாங்கிட்டு அண்ணன் செய்யற அசைன்மெண்ட், அப்படிங்கிறாரு.
சரி, இருக்கு இருக்கட்டுங்க. நான் என்ன கேட்கிறேன், நீ சொல்றது உண்மையாவே இருந்துட்டு போட்டோம். குறைஞ்சபட்சம் திமுக அப்போது எங்களை வந்து ஏத்துக்கிடாதுன்னு நாங்க பாத்துக்கிறோம். குறைஞ்சபட்சம் கட்சியை மதிச்சிருக்கல எங்களை.
ம், ம்.
நீ தான் சொன்ன ஸ்டாலின் உன்னை பத்தி பேச மாட்டார், ஸ்டாலின் உங்களை பத்தி உங்களை கண்டுக்க மாட்டார். ஏன் ஸ்டாலினுக்கெல்லாம் சீமான ஒரு ஆள் இல்லை, இதே ஜெகதீச பாண்டியன் தான் பேசினாரு. இப்போ ஸ்டாலின் கூப்பிட்டு சீமானுக்கு பணம் கொடுத்துட்டாரு, இது சொல்றது ஜெகதீச பாண்டியன் தான்.
ம்.
அப்ப எங்கேயோ இருக்கிற நாம் தமிழர் கட்சியை கூப்பிட்டு ஸ்டாலின் பணம் கொடுக்குறாருன்னா கூடவே இருக்க வாழ்வுரிமை கட்சி அவர் மதிக்கலன்னு அர்த்தமா?
அப்படித்தானே ஆகுது.
நான் என்ன கேட்கிறேன், கூடவே இருக்கிற சபால என்ன
இத்தனை பேரை வச்சிருக்கிறியாப்பா, இத்தனை பேரை விட்டு நீ விஜய திட்டு அப்படின்னு சொல்லியிருக்கலாமே. ஆ.
அப்ப ஸ்டாலினையும் திமுகவை பொறுத்த வரைக்கும் ஜெகதீச பாண்டியன் இருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சின்றது ஒரு வெத்து வேட்டு, ஒண்ணுக்கு உதவாத செல்லா காசு, ஆளாவே மதிக்கல அப்படின்னு ஜெகதீச பாண்டியன் சொல்ல வராரா?
வேல்முருகன் எல்லாம் ஒரு ஆளாவே மதிக்கல. ம்.
ஜெகதீச பாண்டியன் மட்டும் இல்ல, இதுல வந்து பெரிய பாய்சனே வெற்றி,
அண்ணா. ம், ம். ஓ அப்படியா? அவருமா?
பெரிய பாய்சன் வெற்றி.
ஆ.
உண்மையிலேயே வந்து சீமான் அண்ணன் வந்து ஒரு நம்பின ஒரு நபர், மிகப்பெரிய ஒரு நம்பிக்கைக்கு பாத்திரமா இருந்தவர் வெற்றி.
தம்பி, தம்பி மாதிரி.
ஆமா, மிகப்பெரிய நம்பிக்கைக்கு பாத்திரமா இருந்தவர்.
ம்.
அவர் வந்து சிறுக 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 கட்சியை அடிச்சு கட்சியை வச்சு எப்படி பொழைக்க முடியும்னு நினைச்சுக்கிட்டு கொடைக்கானல்ல போயிட்டு அதிமுகவுடைய ஒரு பிரமுகரை வச்சு கொடைக்கானல்ல ஒரு லேண்டை, புறம்போக்கு லேண்டை கையகப்படுத்தி அதை பட்டா போட்டு வித்த நாய் தான் வெற்றி. ஆமாவா இல்லையான்னு பேச சொல்லுங்க.
உண்மையாவா?
உண்மையா?
ஆ. அப்ப ஒவ்வொருத்தரும் கட்சிக்குள்ள இருந்துகிட்டு
மதுரையில மதுரையில தன்னை எதிர்த்து நின்ன அதிமுக வேட்பாளரோட கமிட்மெண்ட் வச்சுக்கிட்டு கொடைக்கானல்ல போயிட்டு பட்டா போட்டு அந்த லேண்டை விற்கிறதுக்கு முயற்சி பண்ணி வித்திருக்காரா இல்லையான்னு பேச சொல்லுங்க, பேச சொல்லுங்க. இவ்வளவு உத்தம புத்திரனா பேசுறாங்கல்ல, இதை பேச சொல்லுங்க.
ம். இவ்வளவு வேலை பார்த்திருக்காங்களாண்ணே கட்சிக்குள்ள இருந்துகிட்டு.
இருந்துட்டு இந்த வேலைகள் பார்த்ததால தான் சீமான் அண்ணனுக்கு ஒரு சில விஷயங்களை வந்து கையாள சரியான விடயங்களை சரியான நேரத்துல கையாளுவாரு. இதை வந்து இப்போ பேசினா பிரச்சனையாகும்னு தவிர்த்துட்டு கரெக்டான நேரம் பார்த்து, இப்ப நீ விலகி இருப்பா, நீ அந்த மாவட்டத்தை விட்டு உன் வேலையை மட்டும் பாருப்பான்ருவாரு.
ம், ம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஓரம் கட்டி சைலண்ட் ஆக்கிடுவாரு.
சைலண்ட் ஆகிடுவாரு. இப்ப உன் ஊரை பாரு, உன் தொகுதியை பாரு, முடிஞ்சு போச்சு. இப்ப என்னன்னா என் ஊர் என் தொகுதி, ஏய் நான் வந்து சேலத்துல இருந்துகிட்டு டோட்டல் கால் தமிழ்நாட்டையும் நான் கண்ட்ரோல்ல வச்சிருந்தேன் கட்சிக்காரங்களை, என் ஊரை மட்டும் பார்க்கணும்னா பெத்தநாயக்க பாத்துல நான் யாரடா போய்
என்ன யாருக்கிட்ட தெரியும்?
யாருடா தெரியும், நானே சீமானை வச்சு ஓட்டிட்டு இருக்கேன், நீ என்னடா என்ன இதுல மாட்டிக்கிட்டாங்க.
ம்.
இப்ப சீமானன் என்ன சொல்லிட்டாரு, எப்பா நீ மாநில பொறுப்பாளரா வா. இப்ப சல்மான், இப்ப நான் தாங்க சல்மான், நீ என்ன செய், முதல்ல உன் ஊர்ல உன் வார்டுல உன் குடும்பத்தை முதல்ல கட்சியில சேரு, உன் கிளையை கட்டு, உன் கிளையை கட்டிட்டு அடுத்த கிளைக்கு போ,
சரியா சொன்னீங்க. ம். உன் தொகுதியில கொடி இல்லாத ஊரே இல்ல அப்படிங்கிற நிலைய கொண்டு வா.
கொண்டு வா. இப்ப நான் என்ன கேட்கிறேன், நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு சரியா நினைவு இருக்கு, ரெண்டாயிரத்தி பதினாலு சீமான் அண்ணன் மேல் விசாரம் உங்களுக்கு தெரியும், அது ஒரு குட்டி பாகிஸ்தான், சரிங்களா?
ஆ, ஆமாண்ணே. ம். நம்ம ஊர் தானே. ஆ.
ஆமா, மேல் விசாரத்துல சீமான் அண்ணனை கத்தியவாடி சாலையிலேயே இறக்கி நடக்க வச்சு நாங்க இருக்கிற பகுதியெல்லாம் மொத்தமா எட்டு கொடி ஏத்தணும் ரெண்டாயிரத்தி பதினாலுல. அன்னைக்கு சீமானன் நடந்து போறாரு, அந்த அந்த போட்டோஸ் இருக்கும், நான் உங்களுக்கு தர, நீங்க பதிவு போடுங்க. கிட்டத்தட்ட ஒரு இருநூறு பேர் பின்னாடி நடந்து வராங்க அந்த ஊருக்காரங்க.
ஓ! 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 சரி.
இதுதான் கட்டமைப்பு. பெத்தநாயக்க பாளையத்துல எத்தனை கொடி நீ ஏத்திருக்க?
கொடியும் ஏத்துனது இல்ல. கொடி ஏத்துனது இல்ல.
இருந்தா காட்ட சொல்லுங்க. ஜெகதீச பாண்டியன் பேர் போட்ட கல்வெட்டு போட்ட ஒரு கொடி பெத்தநாயக்க பாளையத்துல. பெத்தநாயக்க பாளையத்தை தாண்டி ராணிப்பேட்டையில அவர் பேரை போட்டு வைக்க சொன்னார், வச்சிருக்கோம்.
இல்லண்ணே, கொடியும் ஏத்துனது இல்ல, குடுத்த பொறுப்பையும் ஒழுங்கா செஞ்சது இல்ல, ஒரு உறுப்பினரை கூட சேர்த்தது இல்ல. கட்சியை பயன்படுத்தி அண்ணன் கூட நின்ன வெளிச்சத்தை பயன்படுத்தி பஸ்ல போட்டிருக்கிற, நிறைய ஆட்டையை போட்டிருக்கிற, ஆனா உனக்கு இவ்வளவு வாய்.
பஸ்ல போட்டிருக்க, அவ்வளவுதான்.
இன்னொரு விஷயம் சொல்றாருன்னு, கட்சிக்கு ஆரம்ப காலகட்டத்துல பொருளாதார ரீதியாக ரொம்பவும் பக்கபலமா இருந்தது மாமா ஷாகுல் ஹமீது.
ஆமா ஆமா.
அவரை வந்து சீமான் மதிச்சதே கிடையாது அப்படிங்கிறாரு. உண்மையான?
இதுக்கு என்னன்னா, இந்த பாவத்தெல்லாம் ஜெகதீச பாண்டியன் எங்க போய் தொலைக்க போறாரு எனக்கு தெரியல.
ஐயோ, இந்த கேள்வியை கேட்கறதுக்கே எனக்கு நடுக்கமா இருக்கு. அண்ணன் வந்து மாமா ஷாகுல் ஹமீது மேல எவ்வளவு மதிப்பு மரியாதையும் வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம கண் கூட பாத்துக்கிட்டு இருக்கிறோம்.
இல்ல, அதை தாண்டி மாமா சாகுல் ஹமீது வந்து அண்ணனை எந்த அளவுக்கு கொண்டு வரணும்னு நினைச்சாருன்றது நமக்கு தெரியும். அவர் கடைசி காலத்துல இந்த இந்த நிலைக்கு ஆண்டவன் என்னை கொண்டு போயிட்டான், பழைய நிலைமையில இருந்தேன்னா இன்னைக்கு சீமான நான் பூஸ்டப் பண்ணி மேல கொண்டு வந்திருப்பேன் அப்படின்னு எல்லார்கிட்டையும் வருத்தப்பட்டிருக்காரு.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம், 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 ம்.
ஆனா சீமான் அண்ணன் அவருடைய இறுதி மூச்சு இருக்கிற வரைக்கும் அவருக்கு உண்மையா இருந்தாரு.
கரெக்டா சொன்னீங்க. ம். அண்ணே, இத எப்படி சொல்றதுன்னு தெரியல. நேற்றைக்கு ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாரு, மறுபடியும் புதுசா பேட்டி கொடுத்திருக்கிறாரு.
ம். அது என்ன ஒரு யூடியூப் சேனல் யூடியூப் சேனல் மூவாயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
நல்ல
சவுக்கு சங்கர் முதல்ல கொடுத்திருந்தாங்களே அந்த மாதிரி.
ஆமாமா, காசு வாங்குவாரு, எப்படியும் காசு வாங்குவாரு.
ஏன்னா வேற பொழப்பு இல்லைல்ல.
ஒரு ஒரு விஷயம் சொல்றாரு பாருங்க. கொரோனா காலகட்டத்துல அஹ், ஒரு மாவட்டத்துல இருந்து இன்னொரு மாவட்டத்திற்கு போற தடை இருக்குன்னு தெரிஞ்சுமே வேணும்னே தான் இவரு ஷாகுல் ஹமீது மாமாவை அனுப்பி வச்சாரு, அதனாலதான் அவருக்கு கொரோனா வந்துச்சுன்னு சொல்றாரு.
ம். ம். ம்.
எனக்கு இதை கேட்கும் போது அப்படியே ஒரு மாதிரி ஆயிருச்சு. இதுக்கு என்ன பதில சொல்றதுனே தெரியலண்ணே.
இது பதில் இது என்னன்னா, ஆண்டவனா இது நான் வந்து ஆண்டவனை நம்புற ஆளு. என்னன்னா, இதுக்கு வந்து எல்லாத்துக்கான கூலி ஆண்டவன் கொடுப்பான்னு எனக்கு தெரியும், சரிங்களா? நான் அதை பெரிதும் நம்புறேன். இதற்கான கூலியை ஜெகதீச பாண்டியன் தலையிலேயே வைத்து ஆண்டவன் கொடுக்கட்டும்,
<laughs>
சரிங்களா? ஏன்னா இது இதுல எந்த அளவுக்கு உண்மைன்றது சாகுல் ஹமீத் மாமாவுடைய குடும்பத்துக்கும் தெரியும், தங்கச்சி பாத்திமா ஃபர்ஹானாவுக்கும் தெரியும்.
அவளோட நாம நிறுத்திக்கிறோம்.
ஆமா, இதுல என்னன்னா அவங்க கால்ல இருக்க செருப்பை கழட்டி அவனை அடிக்கணும்,
இதுக்கு மேல ஒரு நல்ல மனுஷனை பத்தி நாம பேச வேண்டியது இல்ல. கரெக்ட், கரெக்ட்.
இதுதான் உண்மை.
ம், ம், ம்.
ஏன்னா இறந்து இப்ப போய் பாருங்க, அன்பண்ணனை கொண்டு வந்து நிப்பாட்டுறது, இறந்து போனவர் அவரை கொண்டு வந்து நிப்பாட்டுறது, ஆஹ் மாமா சாகுல் ஹமீதை கொண்டு வந்து இறந்தவர்கள் மேல வந்து பழிய போட்டு இவங்க உத்தம புத்திர மாதிரி நடிக்கிறாங்க.
ஆமா.
எல்லாம் ஈனப்பிறவி, இழிப்பிறவி. இவங்கெல்லாம் எனக்கு உண்மையிலே பயமா இருக்குங்க. இப்ப நினைச்சாலும் நமக்கு வந்து உடம்பு எப்படின்னா சீமான் அண்ணன் வந்து பாதுகாக்க வேண்டிய ஒரு பொக்கிஷம்.
நிச்சயமா.
இந்த மாதிரி நபர்கள் சீமான் அண்ணன் கூட இத்தனை நாள் பயணிச்சிருக்காங்களே, இவங்க வந்து சீமான் அண்ணன் கொஞ்சம் உஷாரா இல்ல, சீமான் அண்ணன் கொஞ்சம் சுதாரிச்சுக்கலன்னா சீமான் அண்ணனுடைய நிலைமை என்ன?
அண்ணன் வந்து எச்சரிக்கை ஆயிட்டு தான் இவங்கள வந்து சைலண்ட் ஆக்கி விட்டாரு.
ஆமா,
இப்ப ஆ சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க.
இல்லைன்னா அவங்க அண்ணனுடைய நிலைமை என்னன்றதுதான் நம்ம கேள்விக்குறி. இந்த இந்த விஷயம் எல்லாருக்கும் வரும்.
கரெக்ட்.
ஏன்னா இன்னைக்கு வந்து சீமான் அண்ணன் மாதிரி ஒரு ஒரு தலைவர் இனிமேலும் உருவாக மாட்டாங்க.
ம், ம், ம்.
இருக்கிற தலைவரை பா
இனிமே ஒரு தலைவர் இந்த இனத்துக்கு வருவாங்களான்னு தெரியல.
தெரியாது.
ஆமா.
இவ்வளவு உண்மையும் நேர்மையுமாக எதுக்குங்க அண்ணன் பயந்துருக்காரு? பயந்திருந்தா இன்னைக்கு இவ்வ இத்தனை ஆண்டு காலம் அரசியல் பண்ண முடியுமாங்க?
<laughs> சரியா சொன்னீங்க. ம்.
இவனுங்க சீமான் அண்ணன் வேற மாதிரி கட்டமைக்க நினைக்கிறாங்க. நான் சொல்றேன், உங்க நீ இல்ல ஜெகதீச பாண்டியா, உனக்கு அப்பனே வந்தாலும் அதை பண்ண முடியாது.
இறுதி கேள்விண்ணே. அண்ணன் வந்து ரொம்ப சொகுசு எதிர்பார்ப்பாராம். எங்க போனாலும் காஸ்ட்லியான ஹோட்டல்ல தான்.
இதுதான் முதல் கேள்வியா இருந்திருக்கணும்.
சரி விடுங்க. சூடா ஆரம்பிச்சு சூடாவே முடிச்சிருவோம். ஆ எங்க போனாலும் சொகுசு ஹோட்டல்ல தான் தங்குவாராம். அ நல்ல ஃபைவ் ஸ்டார் ஃபுட் தான் சாப்பிடுவாராம்.
சரி,
என்ன நினைக்கிறீங்க இந்த கருத்தை எல்லாம் பத்தி?
இல்ல இத வந்து இத ஜெகதீச பாண்டியனை பத்தி நானே கேட்டுறேன். இல்ல சீமான் அண்ணன் வந்து பெரிய ஹோட்டல்ல தங்குறாரு, சீமான் அண்ணன் அங்க தங்குறாரு இங்க தங்குறாருலாம் இருக்கட்டும். சீமான் அண்ணனுக்கு ஒரு ரூம் போடுறோம், நீ ரோட்ல போய் படுத்துக்கிட்டியா? நீ கேட்க தோணுது இல்ல?
கண்டிப்பா, கண்டிப்பா.
சீமான் அண்ணனுக்கு நான் ரூம் போட்டேங்க, அதே கிளாஸ் ரூம்ல தானே நீ படுத்த.
அதே கிளாஸ் ரூம்ல தான்ப்பா நீயும் தங்குற.
ஏய் எனக்கு இதெல்லாம் வேணாம்பா, ஐயோ நான் போய் கார்ல, என் கார் இருக்குப்பா, நான் போய் படுத்துறேன்ப்பா, இல்ல நான் போயிட்டு ரோட்ல படுத்துறேன்ப்பா, பிளாட்ஃபார்ம்ல படுத்துறேன்ப்பா, நீ சொன்னீங்கன்னா நீ உத்தம புத்திரன்.
இல்ல நாங்கெல்லாம் வந்து எளிமையா தான் இருக்கணும்.
என்னன்னா ஒரு கர்டசி இருக்குமுங்க. இப்ப நீங்க வந்து என் ஊருக்கு வரீங்க, இப்ப தேர்தல் நேரத்துல ஒரு பரப்புரை நேரத்துல நீங்க வரீங்கன்னு வைங்களேன், வந்தவங்களை உபசரிக்கணும் அப்படின்றது ஒரு மாண்பு, சரிங்களா?
சரிண்ணே. கண்டிப்பாண்ணே.
நான் வந்து என் வீட்டுல தங்க வைக்கிறதுக்கான இடம் இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன், ஒரு அறை போடுவேன். அந்த அறை சரியா இருக்கணும்னு நான் நினைப்பேன், சரிங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்ப ஜெகதீச பாண்டியன் வந்து சும்மா நேரத்துல ஜெகதீச பாண்டியன் லாட்ஜ்ல படுக்கலாம், லாட்ஜ்ல போய் படுத்துருக்கலாம் நீ.
ம், ம், ம்.
ஆனா சீமானண்ணன் வரும்போது சீமானண்ணன் தங்குற அதே ரூமுக்கு பக்கத்துல அதே மாதிரி ரூம் போட சொன்னியா இல்லையா? போட்டு தங்கி இருக்கியா இல்லையா? அப்ப நீ என்ன பிளாட்ஃபார்ம்லயா படுத்த?
ரெண்டாவது அண்ணனுக்கு பாதுகாப்பு ரொம்ப முக்கியம்.
இல்லைங்க, நான் என்ன சொல்றேன், அதெல்லாம் தாண்டி நான் நான் வெளிப்படையா ஒரு விஷயம் சொல்றேங்க.
சரி சொல்லுங்க.
சீமான் அண்ணன் வந்து எடப்பாடி பழனிசாமி எங்க தங்குறாரோ, ஸ்டாலின் எங்க தங்குறாரோ, அவருக்கு குறைஞ்சவரா எங்க அண்ணன்.
இல்லையே.
இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியுடைய தலைவர் எங்க அண்ணன்.
எஸ் கரெக்ட்டா சொன்னீங்க.
எங்க அண்ணன் எங்களுக்கு முக்கியம். எங்க அண்ணனை நாங்க ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல கூட தங்க வைப்போம். உனக்கு என்ன வேர்த்து வடியுது?
ம். ம், ம்.
எங்க காசு எங்க பணம் நீயா கொடுக்குற?
சரியா சொன்னீங்க. என் காசுடா, எங்க அண்ணன நான் சொகுசா வச்சுக்கிறேன். உனக்கு என்ன?
இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஜெகதீச பாண்டியன் சொல்றாரு, இதனாலே எங்களுக்கு ஒரு டேய் போன முறை எங்கடா தங்குறாரு, இங்க தங்குறாரு, ஜிஆர்டியில் தங்குறாரு, இந்த முறை ஃபார்ச்சுனர் ரூம் போடுவோம் போடுவோம்.
ம்.
போன முறை த்ரீ ஸ்டார்ல தங்கினா இந்த முறை ஃபைவ் ஸ்டார்ல போடுறான்னு. எங்களுக்கு எங்க அண்ணனை அப்படி பார்க்கணும்னு ஆசையா இருக்குங்க. நாங்க போடுறோம், உனக்கு என்ன வெறுத்தோடி இது?
அண்ணே, அடிப்படை காரணமே பாதுகாப்பு முக்கியம்.
கட்டாயம் கட்டாயம். நான் என்ன சொல் நான் என்ன சொல்றேன், நான் என் காசுல நான் போடுறேன், உனக்கு ஏன் வெறுத்தோடி, நீ ஏன் காசு தர?
அதனாலதான் அவரை நாம அந்த இடத்துல வச்சு பாத்துக்கிறோம். நீ தான்டா கூட வந்து சாப்பிட்ட.
சரியா கேட்டீங்க. நான் என்ன கேட்கிறேன், ஜெகதீச பாண்டியன் வந்து சீமானனுக்கு நான் ரூம் போட்டேங்க, சீமானனுக்கு ஒரு சூட் ரூம் போட்டேங்க. ஜெகதீச பாண்டியன் வந்து நார்மல் ரூம்ல தங்கி இருக்கியா இன்னைக்கு? அது அதே அதுவும் எங்க கேப்ப, சீமானண்ண ரூமுக்கு பக்கத்திலேயே இருக்கணும்னு.
ஏன்பா எனக்கு சாதாரண ரூம் போடுங்கப்பான்னு கேட்டதே இல்ல. ம்.
சீமானனுக்கு பக்கத்திலேயே அதே மாதிரி சூட் ரூம் போடணும் உனக்கு.
அண்ணனாச்சும் பரவாயில்ல, கட்சியை நிர்வகிக்கிறாரு. நீங்க சொன்ன மாதிரி காலையில மூணு மணிக்கு தகவல் அனுப்பி என்ன நடக்குதுன்னு கேக்குறாரு.
ஆமா ஆமா
ரெண்டாவது கூட்டங்கள்ல பேசுறாரு. தேர்தல் நேரத்துல ஒரு நாளைக்கு மூணு கூட்டம் கூட பேசுவாரு, வெயில் மழைன்னு பாக்காம. அவருக்கு ஒரு சொகுசான ரூம் எடுத்து தங்க வைக்கிறோம், பரவாயில்ல.
ஆமா.
நீ எந்த வேலையும் செய்யல, உனக்கு எதுக்கு ரூம்? கூடவே சுத்துறதுக்கா?
இல்ல நான் என்ன கேக்குறேன், உண்மையிலே ஜெகதீச பாண்டியனுக்கு மானம், ரோசம், சூடு, சொரணை, சோத்துல கொஞ்சமாவது எங்க அண்ணி உப்பு போட்டு உனக்கு சோறு வடிச்சு கொடுத்து நீ தின்னு இருந்தா நீ வந்து தூக்கு மாட்டி தொங்கிடு.
ஐயோ, இவ்வளவு கடுமையாலாம் வேணாண்ணே.
ஏன் சொல்றேன்னா, சீமானண்ணன் லக்ஸரியான ரூம்ல தங்குறாரு, சீமானண்ணன் அந்த ஹோட்டலை பார்த்து இந்த ரூம் போறேன்னு சொன்னாரு, நாங்க போடுறோம் நாங்க போடுறோம், எங்களுக்கு எங்களுக்கு எங்க அண்ணன் முக்கியம், நாங்க போடுறோம்.
இல்ல, கரெக்ட்.
நீ வந்துட்டு வேணாம்ப்பா எனக்கு சாதாரணமா ரூம் போடுன்னு சொல்லியிருந்தா நீ உத்தம புத்திர, சீமானனுக்கு பக்கத்திலேயே போடணும், அதே மாதிரி ரூம் தான் போடணும் அப்படின்னு நீ போட்டு தங்கிட்டு இன்னைக்கு பேசுறிய, வெக்கமா இல்ல?
ம்.
இது அவங்க குடும்பத்துல இருக்கவங்க இதை பார்த்தாங்க, நீங்க நான் பேசுன காணொலி அவங்க குடும்பத்துல இருக்கவங்க பார்த்தாங்க, நீங்க செருப்பை விட ஜெயச மாட்டேன் அடிப்பாடு, மூடிட்டு சும்மா இருக்க மாட்டியான்னு.
உன் பேரு கெட்டது இல்லாம குடும்பத்தோட பேரும் சேர்த்து கெட்டு போகுது. அப்ப கொஞ்சம் கூட நேர்மையே இல்லாத நபர்.
இப்ப உணவு உணவு சம்பந்தமா பேசியிருக்காப்ல.
ம், ம், ம்.
உணவு சம்பந்தமா பொதுவாகவே உங்களுக்கும் தெரியும், அண்ணன் வந்து ஒரு இப்ப வேலூர் போறாருன்னா எங்க வீட்டுல இருந்து உணவு வரும், எங்க வீட்டுல இருந்து வரும்.
ம்.
இப்ப தருமபுரி போறாரு, கிருஷ்ணகிரி போறாரு, அந்த பக்கம் போறாருன்னா அங்க இருக்கிற பொறுப்பாளர் வீட்டுல இருந்து உணவு வீட்டுல இருந்து உணவு வரும்.
முக்கிய பொறுப்பாளர்கள் வீட்டுல இருந்து உணவு வரும்
அது அதை விரும்பி சாப்பிடுவாரு. நான் சொல்றேன், என்னைக்கு அண்ணன் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல தான் சாப்பிடணும்னு என்னைக்கு சொல்லியிருக்காரு?
சொல்றாரே.
ஈனப்பையங்க ஜெகதீச பாண்டியன். நான் என்ன சொல்றேன், இவ்வளவு நேரம் நம்ம பேசணும் இல்லையா, இது நமக்கு நேர விரயம் தான். ஆனாலும் இந்த உண்மைகளை வந்து இது இது வந்து ஜஸ்ட் ட்ரைலர் தான்.
ம்.
ஜெகதீச பாண்டியன் இதுல ரெண்டு மூணு கவுண்டர் கொடுக்கட்டும்,
ஆ, சரியா சொன்னீங்க.
ஜெகதீச பாண்டியன் இதுல ஒரு ரெண்டு மூணு கவுண்டர் கொடுக்கட்டும், அதுக்கப்புறம் மொத்தமாவே அவுத்து விட்டுரும்.
சரிண்ணா, இப்ப நான் என்ன சொல்லி முடிக்கணும்னு நினைச்சனோ அதே நீங்களே சொல்லிட்டீங்க. இது வந்து ஆரம்பம் தான். சும்மா மேலோட்டமா அவர் என்னெல்லாம் தப்பு பண்ணாரு அப்படிங்கறத தான் அண்ணன் வந்து எடுத்து சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு வந்து ஏதாச்சும் கவுண்டர் வந்தா இன்னும் ஆழமான பல உண்மைகள் வந்து வெளியே வரும். அதுக்கு தயார் அப்படின்னா ஜெகதீச பாண்டியன் அவர்கள் பேசட்டும்.
டி நகர் ஆபீஸோட பேசுவோம்.
ஆ, டி நகர் ஆபீஸோட சேர்த்து வச்சு பேசலாம். கூட இருக்கிற சவுக்கு சங்கருக்கும் கூடிய விரைவில் இன்னும் தரமான காணொலிகள் வரும். நம்ம கூட இணைஞ்சு பல்வேறு கருத்துக்களை விரிவா பகிர்ந்துகிட்ட அண்ணனுக்கு நம்முடைய சார்பா நன்றி தெரிவிச்சுக்கோ.
மகிழ்ச்சி.
நன்றி.